நலம் தானே நானே நானே நன்னா.
தன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஹே ஜெய சின்ன சின்ன பட்சிகளே வந்தீரே வனசிட்டு குருவிகளே மாண்டிடுவே.
தன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
கானகத்தில் மேவுகின்ற பட்சிகள் இந்த கன்னி வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவே.
தன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யாம் வெள்ள வெள்ள கொக்குகளே வந்திடாதே, நான் விரட்டி அடித்தாலும் வாரீர்களா.
தன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்ய ஆலோலம் ஆலோலம் என்று சொல்லி வெளி அதட்டுகிறாள் கிளிகளையே பரனில் நின்று.
தன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்ய அண்ணன் செய்த பரனில் என்று வள்ளி மாது அங்கே ஆலோலம் பாடுகிறாள் பரனில் நின்று.
நன்னே நன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்ய திக்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி மாதர் அங்கே தெய்வங்களை கொம்பிடுறாள் பரனில் நின்று.
தன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்ய அன்னங்களே காகங்களே வந்திடாதே, இந்த அழகு வள்ளி கவுனறிந்தால் நொந்திடுவே.
அல்ல தன்னே நன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்ய கண்ணங்களே காகங்களே வந்திடாதே, இந்த கன்னி வள்ளி கவுனறிந்தால் நொந்திடுவே.
தன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யம்மாட புற மயிலினமே வந்திடாதே, இந்த மாது வெள்ளி கவுனறிந்தால் நொந்திடுவே.
அல்ல தன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்ய புள்ளி வர்ண பட்சிகளே வந்திடாதே, அங்கள் பொங்கும் தீனை கதிரை கொய்திடாதே.
தன்னே நானே நானே நன்னை தன்னம் தானே நானே நானே நன்னா.
வண்ண வண்ண பட்சிகளே வந்திடாது, எங்கள் வளரும் தினைக்கதிரை கொய்திடாது.
நன்னே நானே நானே நன்னை நன்னம் நானே நன்னே நானே நன்னா.
போற போற கோடு கட்டும் தூக்கி நம்மே உங்களை துரத்தி அடித்தாலும் வாரீர்களா?
நன்னே நானே நானே நன்னை நன்னம் நானே நன்னே நானே நன்னா.
தாந்தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.